ஹலோ மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரதோஷங்க. நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் இருந்தே நாங்கள் கோவிலுக்கு கிளம்பிட்டோங்க. எந்த கோவில் போயிட்டுருக்கோன்றதை இப்போ நீங்கள் பாருங்கள். திருவேற்காட்டில் இருக்கிற வேதபுரீஸ்வரர் கோவில் தாங்க இது. அதனுடைய ஸ்தல வரலாறு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க. சிவபெருமான் எப்படி இங்கே வந்து காட்சி கொடுத்தாரு, அதுவும் என்ன காட்சி கொடுத்துருக்கிறாருன்றதை சொல்கிறேன், இப்போ நீங்கள் கேளுங்க மக்களே. சிவபெருமானுக்கும் பார்வதி தாயாருக்கும் வந்து இமயமலையில் கல்யாணம்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சுட்டாங்க. அப்போ அந்த இடத்துல பார்த்திங்கன்னா தேவர்களும் முனிவர்களும் போகிறாங்க. அப்படி அவங்க கிளம்பி போக சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த உலகம் வந்து ஒரு நிலையாக இருக்காதுங்க. இதை அறிஞ்ச நாரதர் என்ன பண்ணுறாருன்னா, விந்திய மலைக்கிட்ட போயிட்டு, விந்திய மலையே நீ ஏன் இவ்வளோ சின்னதாக இருக்க, இமயமலை பாரு எவ்வளோ பெருசாக உயர்ந்திருக்கு, நீயும் அதே மாதிரி உயர்ந்துடுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை வந்து விந்திய மலை வந்து சரி நாம் உயரணும், நம்ம வந்து சின்னதாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணுதுன்னா வளர ஆரம்பிக்குது. அப்போ சூரியனுக்கும் மேலாகவும் சந்திரனுக்கும் மேலாகவும் அந்த மலை வளருது. அதை பார்த்த தேவர்களும் அங்கே இருக்க முனிவர்களும் என்ன பண்ணுறாங்க, சிவபெருமான்கிட்ட முறையிடுறாங்க. இந்த விந்திய மலை வளர்ந்துருச்சுன்னா நாங்கள் எப்படிங்க இமயமலைக்கு வர முடியும் சுவாமின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ கேட்க சொல்ல பார்த்தீங்கன்னா நாரதர் கலகம் நல்லதில் தானே முடியும்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொல்கிறாருங்க. அப்போ வந்து விந்திய மலையை அடக்கிற சக்தி யாருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அகத்திய முனிவருக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அகத்திய முனிவர்கிட்ட முறையிடுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அகத்திய முனிவர் என்ன சொல்கிறாருன்னா, சுவாமி நான் இப்போ வந்து காசியில் இருக்கேன், காசி விஸ்வநாதருக்கும் தாயாருக்கும் நான் இந்த இடத்துல வந்து பூஜை பண்ணிகிட்ருக்கேன், இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அகத்திய முனிவர் வந்து கேட்குறாரு. ஆனால் வந்து சிவபெருமான் சொல்கிறார், நீ தென் திசையில் போ, அந்த இடம் பார்த்தீங்கன்னா திருவேல்காடுன்ற இடம், அந்த இடத்துல போயிட்டு நீ பூஜை பண்ணு, அது காசிக்கு மேலான இடம்னு சொல்லிட்டு சொல்கிறாருங்க. காசிக்கும் மேலான இடம்னு சொல்லிட்டு சொல்கிறதுனால அங்கே வந்து அகத்திய முனிவர் வந்து கிளம்பிடுறாருங்க. வர வழியில் விந்திய மலையை பார்க்குறாரு. அப்போ அந்த மலை நான் என்ன நினைக்குதுன்னா, ஆஹா அகத்திய முனிவர் வந்துட்டார், இப்போ அவர் சொல் பிரகாரம் தான் நம்ம கேட்டாகணும்னு சொல்லிட்டு இப்போ நான் என்ன செய்யட்டும்னு சொல்லிட்டு அந்த மலை வந்து கேட்குது அகத்திய முனிவரை, நீ இந்த இடத்துல வந்து அமுங்கிடுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதன் பிரகாரமே அந்த மலை வந்து அமுங்கிடுதுங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் பார்வதி தாயாரும் மாலை மாற்றிக்கிறாங்கங்க. இந்த கல்யாணத்தை நம்மளால் பார்க்க முடியலையேன்னு சொல்லிட்டு மனசில் தாங்க நினைக்கிறாரு பூஜை பண்ணிக்கிட்டே அகத்தியர். ஆனால் வந்து அகத்தியர் நினைக்கிறத வந்து சிவபெருமானும் பார்வதி தாயாரும் பார்த்து அவருக்கு அந்த இடத்துல திருவேற்காடுன்ற இடத்துல வந்து அற்புதமான காட்சி கொடுக்குறாங்கங்க. அந்த திருமண காட்சி கோலத்தில் தாங்க அந்த ஸ்தலத்தில் அவங்க அமர்ந்திருப்பாங்க. இதுதாங்க இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு.
இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்க ரெண்டு மாலையை கொண்டுட்டு போவாங்கங்க, அர்ச்சனை பண்ணுவாங்க. அஞ்சு வாரம் கண்டினியூவாக அந்த கோயிலுக்கு போனாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு திருமணம் ஆகிடுங்க. அதன் பிரகாரம் அவங்க வேண்டுதல் வச்சுருந்தாங்கன்னா அந்த வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வரலாங்க. இதுதாங்க இந்த கோயிலினுடைய வரலாறு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கேட்க சொல்லவே ரொம்ப ஆனந்தமாக இல்லை? ஆனால் போய் பார்த்தா தாங்க தெரியும் அந்த ஸ்தலம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. பார்க்க சொல்லவே சிவபெருமான் அப்படியே பாருங்க காட்சி, அந்த ஆனந்த காட்சி வந்து நம்மளால் பார்க்க சொல்லவே ரொம்ப நமக்கு ஆனந்தத்தை தரும்னு கூட சொல்லலாங்க. முழு உருவமாகவே காட்சி தருவாங்கங்க பார்வதி தாயாரும் பரமசிவனும் சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படி ஒரு அற்புதமான ஸ்தலங்க இது. இந்த ஸ்தலத்துக்கு போங்க, போயிட்டு ஒரு வாட்டி பார்த்துட்டு வாங்க. இந்த ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா மூணு அற்புதம் இருக்குதுங்க. முருகருடைய வேலை வந்து இந்த இடத்துல வழி பண்ணி தாங்க சிங்காரவேலன் கிட்ட போயிட்டு தாயார் கொடுத்தாங்க ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா காசிக்கு நிகரான இடம்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொல்லியிருக்காரு. எதனாலன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வடக்கிலிருந்து தெற்கை நோக்கி பாலாறு ஆறு இருக்குங்க. இதே மாதிரி தாங்க காசிலையும் இருக்குமா. அதனால தான் காசிக்கு அடுத்த ஸ்தலம் இதுன்றதை சொல்கிறாரு சிவபெருமான். ரெண்டு. மூணாவதாக பார்த்தீங்கன்னா சிவபெருமானும் பார்வதி தாயாரும் மாலை மாற்றிக்கும் போது திருமண கோலத்தில் காட்சி கொடுத்த இடம் இது. அற்புதமான ஸ்தலங்க. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய ட்ரிபிள் ஸ்டார் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக.